ஆரி அர்ஜுனன் அவர்கள் நம்மளுடைய தமிழ் பிக் பாஸ் அப்படின்னாலே இது வரைக்கும் அதிகமான ஓட்டு எடுத்து வின் பண்ணது அப்படின்னா ஆரி அவர்கள் தான். கண்டிப்பா நான் அடிச்சு சொல்வேன், இந்த Bigg Boss 8 தமிழ்ல ஆரி அவர்களை விட அதிகமா Muthukumaran அவர்கள் ஓட்டு எடுத்து வெற்றி பெறுவார்கள் அப்படி என்பது. காரணம் வந்து இந்த பிக் பாஸ் அப்படின்றது the biggest reality TV show in India. ஒருத்தரோட ரியாலிட்டி, அதுல நல்ல குணம், அது மக்களுக்கு பிடிச்சிருந்தா தான் மக்கள் ஓட் போடுவாங்க. இந்த Bigg Boss 8 தமிழ்லையே 99.99% வீதமான மக்கள் ஒருத்தருக்காக பார்க்கறதுன்னா அது Muthukumaran அவர்களுக்கு மட்டும்தான். காரணம் வந்து அங்க குணம் சுத்தமா இருக்கிறது, இந்த ஷோவுக்காக நடிக்காம இருக்கிறது, அவரே அவரா இருக்கிறது, அதே நேரத்தில் இந்த ஷோவுக்காக 100% உழைப்பை போடுறது, திறமையான ஒரு கிரியேட்டிவிட்டி மைண்டுடைய ஒரே ஒரு நபர் Muthukumaran அவர்கள் தான். ஸோ இப்போ கூட ஒரு சம்பவம் ஒன்று இப்போ பல பேரால் இப்போதான் அதை நோட் பண்ணப்பட்டு பேசப்படுது. நேற்று வந்து வீட்டுக்குள்ள ராயன், ஜாக்லின், பவித்ரா, மஞ்சரி இவங்க வந்து அந்த கேப்டன்சி டாஸ்க் விடயத்தில் முத்து அவர்களை கேள்வி கேட்டாங்கல்ல. இப்போ ஒரு குறும்படம் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் போட்டிருந்தாரு. அதுல ராஜன், மஞ்சரி, ஜாக்லின், பவித்ரா இவங்களுக்கெல்லாம் எது முத்துவை வந்து அப்படி கேள்வி கேட்க ஒரு மெயின் பாயிண்டா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு விடயம் சொல்லியிருந்தாரு. எனக்கே ஷாக்கா இருந்துச்சு. ஆனா அதான் உண்மை. அது என்ன அப்படின்றத பார்த்துடலாம். அடுத்தது வந்து இதுல சம்பந்தப்பட்ட ஒருத்தர் இப்ப கொஸ்டின் மார்க்கா இருக்காரு. ஸோ அதுல சம்பந்தப்பட்ட இன்னொருத்தருக்கு Red Card வருமா அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. அது நான் சொல்லிக்க உங்களுக்கு வந்து புரியும். ஃபர்ஸ்ட் வந்து ராணவ் அவர்களை கேம் சேஞ்சர் அப்படின்ற மாதிரி Muthukumaran அவர்கள் நேற்று கேப்டன்சி டாஸ்க்ல சொல்லியிருப்பாரு. காரணம் என்னன்னா, ராணவ் எடுத்த மூவ் வந்து சூப்பரா இருந்துச்சு. Muthukumaran அவர்கள் வந்து அவர்கிட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்னன்னா, எல்லாருமே அந்த 50 லட்சத்துக்கு தான் போட்டி போடுறாங்க. அங்க அந்த வீட்டுக்குள்ள இவருக்கு துரோகம் நடக்குது. இவருடைய திறமைகள் வெளியில வரக்கூடாதுன்னு பல வேலைகள் உள்ளேயும் சரி வெளியேயும் சரி நடக்குது. அது அவருக்கும் தெரியும். ஆனா அப்படி இருந்தும் இன்னொருத்தன் நல்லா வரணும், இன்னொருத்தனோட திறமை வெளியில தெரியணும், அவன் ஆட்டத்துக்கு நான் தடையா இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் நினைக்கிறார் பாருங்க. இந்த மனசு எனக்கு தெரிஞ்சு நான் ஆரிக்கிட்ட பார்த்தேன். அதுக்கப்புறம் 4 வருடங்களுக்கு அப்புறம் இப்ப முத்து அவர்களிடம் பார்க்கிறேன். அப்ப ராணவ் பண்ண அந்த விடயத்தை யாருமே பெருசாக எடுக்கல, ஒரு பொருட்டாவே பார்க்கல. ஆனா அங்க முதல் நபராக அதை வந்து ஹைலைட் பண்ணி செம மூவ், கேம் சேஞ்சர் ராணவ் அப்படின்ற மாதிரி அத்தனை பேரும் வெறுத்து ஒதுக்கின ஒரு பொருட்டாவே பார்க்காத ராணஃபை இவன் அவன் நல்லது பண்ணியிருந்தா கூட அதை வந்து மூடி மறைச்சி போட்டு கடந்து போறவங்களை முத்து அவர்கள் வந்து அங்க ராணஃபுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையும் ஒரு பாராட்டையும் கொடுத்தார்ல. இதுதான் Muthukumaran.
எங்க முத்து அவர்கள் ராணஃபோட பேரை சொல்லிட்டார் என்ற உடனேயே ராயனுக்கு வந்து ஏறிட்டு, மஞ்சரிக்கு வந்து அது அப்படியே ஹிட் ஆச்சு. அப்புறம் வந்து அது அப்படியே பரவி ஜாக்லின், பவித்ரா இவன் என்ன ஸ்கோர் பண்றா. அது எப்படின்னா, இப்போ நம்ம ஸ்கூல்ல படிக்கக்குள்ள திடீர்னு ஒருத்தன் ஒரு 40 35 மார்க்ஸ் எடுத்து மட்டும் மட்டும் பாஸ் பண்ணிட்டு வந்த ஒருத்தன் டக்குன்னு 90 எடுத்து அந்த முதலாவது ரேங்க் வர்றவங்களுக்கு ஒரு போட்டியாக வந்துட்டான்னா அவங்களால அக்செப்ட் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் இங்கே நம்பர் 1ல இருக்கிற முத்து யாருமே கண்டுக்காத ராணவ சொல்லக்குள்ள அந்த நடுவில் இருக்கிறவங்களுக்கு செம காண்டாச்சு. அதோட இன்னொரு முக்கியமான விடயம், ராயனும் வயல்காடு என்ட்ரி, மஞ்சரியும் வயல்காடு என்ட்ரி. ஸோ அப்போ இவங்களுக்கு வந்து ராணவ சொன்னதே அவங்களுக்கு பிடிக்கல. அதே நேரத்தில் வயல்காடு என்ட்ரிக்கே பிடிக்கல அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற பவித்ரா, மஞ்சரி, ஜாக்லின் அவங்களுக்கும் வந்து பிடிக்கல. அதுதான் மெயின் ரீசன் முத்துக்கிட்ட அவ்வளோ ஆர்குமெண்ட். ஆனால் முத்து அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி அத்தனை பேருக்கு செருப்படி கொடுத்தாரு. பட் இது வந்து மெயின் ரீசன், ராயன் அவ்வளோ தூரம் கதறினதுக்கு காரணம் இது. சரி, இப்படி இருக்கக்குள்ள இன்னொரு விடயம், இன்னைக்கு நடக்க இருக்க சம்பவம் Raanav வர்சஸ் ஜெஃப்ரி. இன்னைக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்கில் இழுப்பறையில வந்து ராணஃபுக்கு பெரிய அடிபட்டிருக்கு. ராணவ் அவர்கள் மெடிக்கல் ரூமுக்குள்ள போய் சிகிச்சைகள் முடிஞ்சு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளான் இருக்காரு. ஆனால் அவர் 3 கிழமைக்கு 22 நாட்களுக்கு எந்த விதமான டாஸ்க்கும் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காருன்றது தகவல். ஆல்ரெடி பொம்மை டாஸ்கில் ஜெஃப்ரி வேணும் வேணும்னே ராணஃபுக்கு ஒரு நொக் அவுட் விட்டான். மூஞ்சல குத்துனவன், அவன் பார்த்து குத்தி போட்டு இப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனவன், எல்போ கிக் ஒன்று விட்டவன், இப்படியும் விட்டவன். ஸோ அப்போ எகெயின் அதே ஜெஃப்ரி வந்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு தெரியல, பார்த்தா தான் தெரியும். ஆனால் ஜெஃப்ரியை வந்து பிக் பாஸ் டீம் காப்பாற்றணும்னு இருக்காங்க. என்ன கட்டிங் எடிட்டிங் நடக்குதோ தெரியல. So Soundarya, Jacqueline, Arun, Vishal, Rayan, Jeffrey இவங்க கூட கம்பேர் பண்ணக்குள்ள ராணவ் வந்து உண்மையிலே நல்லவர் தான், பாவம் தான். மஞ்சரி தனியே இருக்கைக்குள்ள முத்துக்கு அப்புறம் மஞ்சரி கூட இருந்தது ராணவ் தான், சரிங்களா? ஸோ அவர் நல்ல மனிதர் தான். என்ன அவருக்கு பேச தெரியாது. ஆனால் இவனுங்களை விட இந்த சௌந்தர்யா, ஜாக்லின், அருண, விஷால் எல்லாத்தையும் விட அவர் நல்லவர் தான், சரிங்களா? பார்ப்போம் என்ன மாதிரி என்ன கதை அப்படின்னு. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.